திருக்கோவிலூரில் tamilnadu கரும்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் ஒரு டன் கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்கக் கோரி கரும்புடன் கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் முன்பு tamilnadu கரும்பு விவசாய சங்கத்தின் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய சங்கத் தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் வேல்மாறன், மாநில பொதுச் செயலாளர் ரவீந்திரன் உள்ளிட்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். நடப்பு ஆண்டில் டன் ஒன்றுக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும், கரும்பு வெட்டும் கூலியை கட்டுப்படுத்த வேண்டும், கரும்பு வெட்டும் கூலியை சர்க்கரை ஆலை நிர்வாகமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பன பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் கரும்புடன் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் உள்ளிட்டோர் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசு வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
இருக்கு. கோத்தாரியிலே டிஸ்டிலரி இருக்கு. எல்லா ஆலை இப்ப மாநில அரசு என்ன சொல்றாங்க? பாதிக்கக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த வேண்டும் என்பது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். ஸ்மார்ட் மீட்டர் செய்த ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துகிறீர்கள், தப்பு. நீங்க ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தினால் பாதிக்க விவசாயிகள் நடத்திய போராட்டத்திலே அறுபத்தி நாலு விவசாயிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அறுபத்தி நாலு விவசாயிகள் கொலை செய்யப்பட்டு தமிழ்நாட்டில்
ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, ஒரு டன் கரும்பிற்கு ஒரு டன் கரும்பிற்கு ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு வழங்கிவிடு, வழங்கிவிடு. நியாயம்தானா, நியாயம்தான். கூடி போச்சு, உற்பத்தி செலவு கூடி போச்சு, வெட்டு கூலி கூடி போச்சு, கூடி கூடி போச்சு, கரும்பு விலை கூடல, நியாயம்தானா, நியாயம்தானா? ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒரு டன் கரும்பிற்கு ஒரு டன் கரும்புக்கு ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு வழங்கிவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நடப்பு பருவத்திற்கு ரூபாய் நாலாயிரம் வழங்கிவிடு. ஒரு டன் கரும்பிற்கு ஒரு டன் கரும்புக்கு ரூபாய் நாலாயிரம்.